லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அது இன்னும் கொஞ்சம் ஹெவி ஆகிட்டே இருக்குது. கோல்டு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அதனால் மூக்கு அடிச்சிட்டே இருக்குது. கொஞ்சம் வாய்ஸும் வித்தியாசமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஈவினிங்காக வந்து முருகனுக்கு வந்து நெய்வேத்தியம் வச்சு சாமி படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து பண்ண போகிறேன். அவங்க வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க, முருகன் கோயிலுக்கு. அங்கே போயிட்டு அபிஷேகம்லாம் பார்த்துட்டு அப்புறம் வருவாங்க. வந்ததும் தான் சாமி படைப்போம். இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக நான் வந்து பச்சை பயிறு பாயாசம் இருக்குல்ல, அதுதான் ரெடி பண்ண போகிறேன். முன்னாடியே வந்து அந்த பிளான் இல்லை, இருந்திருந்தால் நான் வந்து ஊற வச்சுருப்பேன். எனக்கு வந்து பச்சை பயிறு பாயாசம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் இருக்குல்ல, அதில் பண்ணணும். இந்த பாசி பயிரில் பண்ணுவாங்க மோஸ்ட்லி நிறைய பேர். அந்த மாதிரி பண்ணாமல் இப்படி பண்ணணும். பட் ஊற வைக்கல அப்படிங்கிறதுனால நான் வந்து லைட்டாக வறுத்துட்டு வேக போட்டேன், நல்லா வெந்துடுச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டு தான் ஆயிடுச்சு. ஏன்னா தம்பிக்கு வந்து இவ்வளோ நேரம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், அதில் டைம் போனதே தெரியல. அதுக்கப்புறமா தான் அவனை கொஞ்சம் நேரம் சரி நீ ஃபோன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வேலையை பார்த்தேன். மோஸ்ட்லி எப்போவுமேலாம் ஃபோன் வந்து கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி ஏதாவது நம்ம சொல்கிற பேச்சை அழகாக அவன் கேட்டான் அப்படின்னா அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் நேரம் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அவனும் சொல்கிற பேச்சை அழகாக கேட்பான் அப்படிங்கிறதுனால எனக்கு சில பிரச்சனைகள்லாம் கிடையாது, அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கும்போதே அவங்களும் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வந்ததும் வந்து அந்த விபூதிலாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளும் வந்து சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருந்தேன். இன்றைக்கி நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா தம்பிக்கும் எனக்கும் இடியாப்பம் மட்டும்தான் பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேன். கொஞ்சமாக தான் பண்ணுறேன், சும்மா ஒரு 3 இடியாப்பம் வர மாதிரி தான் வந்து ரெடி பண்ணுவேன். நான் 2 சாப்பிடுவேன், தம்பி 1 சாப்பிடுவான், அவ்வளோதான் முடிஞ்சிடும். அப்புறம் டெய்லி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு விஷயம் கரெக்டாக நடந்துடும். என்னென்னா இந்த தம்பிக்கு வந்து டெய்லி அவங்க எவ்வளோ டயர்டாக வந்தாலும் சரி, கேரம் போர்டு ஒரு 2-3 டைம் வந்து விளாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தூங்கணும். அவங்களும் அவங்க கூட சேர்ந்து டெய்லி விளாண்டுட்டு தான் தூங்குவாங்க. இப்படி தான் வந்து ரொட்டீன் போயிட்டே இருக்கும்.